இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்காக எழுதப்பட்டதாக தாங்க இன்னைய வரைக்கும் இருக்குது. எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு மேலோங்கி அடுத்த கட்ட நகர்வு நல்ல அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போடுறத வச்சே நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோடது எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லா விதத்திலும் நான் சரியாக இருக்குங்க, உங்களதை நான் செயல்படுத்தி பார்க்குறேன், அதில் எனக்கு ஒரு மாறுதல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையும் நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ல எனக்கு ஒரு நிறைவான ஒரு திருப்திகரமான இந்த பதிவுகளாக உங்களுக்கு வருதுங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், கிரகங்கள் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு நான் சொன்னால் உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். சொல்லலை, யாருமே சொல்லலை, நீங்கள் எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காமல் நீங்கள் உங்கள் காலத்தை நீங்கள் வந்து அப்படியே கடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்கன்னா அந்த இடத்தில் நிறைய பாதகங்களை அமைஞ்சிடுது, நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுது. அதனால் இப்போ இப்படி இருக்குங்க நேரம், இந்த வழியாக போங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும்னு யாராவது ஒருத்தவங்க சொன்னால் நம்ம அந்த வழி போகும் பொழுது நமக்கான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். எதுவுமே தெரியாமல் நாம் ஒரு வழி போட்டுக்கிட்டு போகிறோன்னா அது நிறைய நமக்கு வந்து சிக்கல்களை கொடுத்துடுது, மன உளைச்சலை கொடுத்துடுது. ஆனால் இதனால் வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரியான பாதைகளை கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடியதாக இறைவன் அருளால் இருக்குதுங்க. அதனால தான் கடவுளின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவு உங்கள் கைக்கு கிடைக்கும். இதற்கு மேற்பட்டு உங்களது வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாற இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்டதாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எளிமையான முறையில் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. எளிமையாகவும் விளக்கமாகவும் பார்க்கும் பொழுது ஒரு சில பிரச்சனைகள்லேருந்து எளிமையாக வெளியே வந்துடலாங்க. ஏன்னா தெரியலனா தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியாமல் கொஞ்சம் கஷ்டப்படுவோம். இப்போ இப்படித்தான் இருக்குது, நமக்கு நேரம் இப்படி இருக்குது, சூழ்நிலை இப்படி இருக்குன்னு தெரிஞ்சால் அதற்கு தகுந்தாற் போல் வாழ்க்கையை மாற்றி எல்லா விதத்திலும் நன்மையை அடையலான்றது என்னோட எளிமையான கருத்து. அதன்படி செயல்பட்டால் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் குடும்பத்தில் உறவுகள் உங்களுடன் அந்யோன்யத்தை ஏற்படுத்துவாங்க. குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள்லாம் நீங்கிடும். அப்படி பேசுகிறீங்க, குடும்பத்தில் உட்காந்து பேசுகிறீங்கன்னா அது ஒரு ஆரோக்கியமானதாக இருக்குங்க. உங்களுக்கு வாழ்வாதாரத்தை எப்படியெல்லாம் மாற்றி முயற்சிக்கலான்னு தோணும். அதே போல் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கூட நீங்க ஆரம்பிச்சிடும். எல்லா விதத்திலும் மாறுதல்களை கொடுக்குதுங்க. இது நாள் வரையிலும் இருந்து வந்த மன சங்கடங்கள் கூட தீந்துடும். மன கஷ்டங்கள், மன சங்கடங்கள் கூட குடும்பத்தினால் இருந்து வந்ததுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா சரி போ, நம்ம குடும்பத்தில் இருந்தவங்க பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு எண்ணங்கள் வரும் பொழுது அந்த குடும்பத்தில் ஒரு அந்யோன்யம் ஏற்பட்டு உங்களை அவங்க புரிஞ்சுக்குவாங்க, அவங்கள உங்களை புரிஞ்சுக்கும் பொழுது மாற்றி மாற்றி ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்ட். குடும்பத்தில் அப்படிதாங்க. குடும்பத்தில் வெற்றி பெற்றாலே வெளியே நம்ம எளிமையாக வெற்றி பெற்றுடலாங்க. அதுதான் உண்மை. குடும்பத்தில் ஒருத்தவங்கள ஒருத்தவங்க அங்கீகாரம் பண்ணிக்கணும். ஒருத்தவங்க ஒருத்தவங்க சேர்ந்து அந்யோன்யத்தை வளர்த்துக்கிட்டாலே நாம் அடுத்த கட்டம் எங்கே பார்த்தீங்கன்னா வெளியே எல்லா இடத்துலையும் ஜெயிச்சிருவீங்க. ஏன்னா நம்ம வெளியே இருக்கிறவங்க வந்து சொல்ல போகிறது கிடையாது. வீட்டில் இருக்கிறவங்க போய் தான் என் வீட்டுக்காரர் நல்லவர், என் பொண்டாட்டி நல்லவங்க, எங்கள் அம்மா அப்பா அப்படி இப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது தான் அந்த இடத்தில் உங்களுக்கு உரிய அங்கீகாரம் எல்லாம் கிடைக்கும். இதை தான் இவ்வளோ நாள் உங்களால் முடியாமல் இருந்தாலும் இப்போ அதற்கான சூழ்நிலை ஏற்பட்டுடுது. குரு பகவான் அந்த அளவிற்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். ஒரு சாதகமான சூழ்நிலை குடும்பத்தில் உங்களுக்கு தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு கொடுக்குறாருங்க. இதுதாங்க இறைவன் செயல்னு சொல்கிறது. பண வரவும் நல்லா இருக்குங்க. இது குடும்பத்திற்கு ஓரளவுக்கு உங்களுக்கு செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். உங்களால் முடிஞ்சதெல்லாம் குடும்பத்துக்கு செய்யும் பொழுது உங்கள் மீது இன்னும் அதீத நம்பிக்கையும் நல்ல ஒரு எண்ணமும் ஏற்படும். இது நாள் வரையிலும் கண்டுக்காமல் போயிட்டு இருந்தவங்க கூட இப்போ உங்களை நின்று பரவாயில்ல என்னோட குடும்பத்துக்கு செய்யறீங்க அப்படிங்கிற அளவிற்கு உங்கள் மாறுதல் இருக்கிறதுனால எல்லாருடைய ஆதரவும் கிடைக்குதுங்க. அதே போல் உங்கள் திட்டமிடல் எல்லாம் சரியாக அமையும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதை செய்யணும்னு கரெக்டாக முடிவு பண்ணுறீங்களோ அந்த ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் சரியாக இருக்கக்கூடியதாக அமையுதுங்க. குரு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். இது நாள் வரையிலும் குடும்பத்தில் பெரிய பாதிப்புகள் இருந்துச்சு. ஆனால் இப்போ சின்ன சின்ன பாதிப்புகள் வருது. ஒரு பேச்சுவார்த்தை குடும்பம்னு இருந்தால் பேசி தான் ஆகணும். ஏதாவது ஒரு சின்ன சின்ன மன உரசல்கள் இருக்க செய்யும். நீங்கள் பேசி உங்களை புரிய வைக்கவும் வேணாம், பேசாமல் எதுவுமே வந்து சண்டை போட வேணாம். அமைதியாக விட்டுருங்க. அந்த இடத்த நீங்கள் அமைதியாக இருந்தீங்கனாலே அடுத்த ஒரு 2-3 நாள்லேயே எல்லா பிரச்சனையும் காணாமல் போயிடுங்க. குடும்பம்னா அப்படி தான். அதனால் உங்களோட பொறுமை தாங்க உங்களை வந்து இந்த நல்ல இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கான வழிவகையை செய்யுது. குரு சாதகமாக இருக்கிறதுனால உங்களோட பொறுமை அதற்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடியதாக மாறும். கவனத்தோடு இருந்து செயல்படணும். பண விஷயன்றது இன்னும் ரொம்ப முக்கியங்க. ஆனால் வரவு இருக்குது, பண வரவு இருக்குது, பொருளாதார மாற்றம் இருக்குது, தொழில் வளர்ச்சி இருக்குது, செல்வ செழிப்பு, அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக குரு பகவான் கொடுப்பது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தாங்க. சூரியனும் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. சூரியன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சமூகத்தில் உங்களுக்கு பெரிய மதிப்பு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. பெரிய பொறுப்புகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய அமைப்பு வந்துடும். உங்களுடைய அனுபவம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய யோசனைகள் உங்களுக்கு வரும். நிறைய யோசனைகள் மற்றவங்க சொன்னாலும் அதை கேட்கக்கூடாது. உங்களுக்கு என்ன யோசனை சரியாக படுதோ அதை செய்யுங்க. மற்றவர்கள் சொல்லி நீங்கள் செய்கிறீங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு ஆதாயத்தை தேடிக்கிட்டு தான் உங்ககிட்ட ஏதாவது சொல்லுவாங்க. அது வந்து அவங்களுக்கு வேணால் நல்ல பலனாக இருக்கலாம், உங்களுக்கு அது சரியில்லாத அமைப்பை கொடுத்துரும். அதனால் முடிந்த வரையிலும் இந்த சூழ்நிலையானது சூரியன் உங்களுக்கு அந்தஸ்து கௌரவம் எல்லா இடத்திலும் உங்களுக்கு உரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது நல்ல ஒரு மாற்றம் தாங்க. குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்குது. குலதெய்வம் அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மூதாதையர்களோட ஆசீர்வாதம் கிடைக்குது. தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு மேம்போக்காக இருந்தவர்கள் கூட இப்போ சப்போர்ட் பண்ணுவாங்க.
நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும் வேணுமா வேணாமா அப்படின்ட்டு. ஆனால் அவங்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருந்தாலும் அதனால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைத்தால் அவர்களுடன் பழகுங்க. இல்லைங்க எனக்கு அவங்களால எப்பயுமே பிரச்சனைன்னா அவங்கள விட்டு விலகி இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வந்து சேரக்கூடிய அமைப்பை சூரியன் கொடுக்குறாரு. புதன் பகவானும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. உங்கள் ராசிநாதன் இல்லையா, எப்பொழுதும் உங்களுக்கு அறிவாளியாக புத்திசாலித்தனமாக இருப்பதற்கு காரணம் என்னென்னா, புதன் பகவான் உங்கள் ராசிநாதன் பொழுது எப்பொழுதும் ஒரு புத்திசாலித்தனமாகவும் முயற்சிகள் எல்லாம் வெளிப்படையாக தெரியக்கூடிய காலமாக இருக்குதுங்க. அதனால புதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது பெரிய விஷயந்தாங்க. ராசிநாதன் உங்களுக்கு தெள்ள தெளிவாக உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அதே போல் ஒன்றும் இல்லைங்க, பச்சை பருப்பு வாங்கி நல்லா ஊற வச்சுட்டு வெல்லம் சேர்த்து பசுமாட்டுக்கு மட்டும் கொடுத்துட்டு வாங்க. தொடர்ந்து கொடுங்க. அது புதன்கிழமையாக இருந்தாலும் சரி, முடிந்த வரைக்கும் புதன்கிழமை கொடுங்க. மிச்சம் எப்போ கிடைக்குதோ டைம் கிடைக்குதோ கொடுத்துக்கிட்டு வாங்களேன். உங்களுக்கு அவ்வளவு எல்லா விதத்திலும் மாறுதல்கள் கிடைக்கும். அதே போல் நிறைய யோகங்கள் வந்து கிடைக்கும். நிறைய யோகஸ்தானம், பொருளாதார மாற்றம் ஏற்படும், பண வரவு, சேமிப்பெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியாது. என்னதான் நமக்கு பொருளாதார வரவு இருந்தாலும் அதை சேர்த்து வைக்கணுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு இடத்துக்குலாம் இருக்கிறீங்க. ஆனால் வந்து எளிமையாக அந்த பரிகாரம் பண்ணும் பொழுது எளிமையாக சேமிப்பு கிடைக்கும். அதனால வாழ்வாதாரம் உயர்ந்துக்கிட்டே இருக்குங்க. முடிந்த வரையிலும் பச்சை பருப்பு தானம் மட்டும் கொடுங்க, அதுதாங்க முக்கியம், ரொம்ப முக்கியம். சுக்கிரன் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. பொருளாதார வரவு இருக்குது, பண வரவு இருக்குது. அதே போல் திருமண யோகம் உண்டாகுது. காதல் திருமணங்கள் பெரும்பாலும் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பேசுங்க, பேச்சுவார்த்தையிலேயே முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கும். நல்ல ஒரு முடிவுகள் உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றும். புதிய உறவுகள் உங்களுடன் சேருவதற்கான காலத்தையும் சுக்கிரன் கொடுக்குறார். அப்போ திருமணம்லாம் வந்து காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து பெற்றோர்களால் நிச்சயிக்கப்படுகிறது அந்த திருமணங்கள் எல்லாம் உங்களுக்கு நடைபெறக்கூடிய அமைப்பை சுக்கிரன் கொடுப்பது வாழ்வாதாரத்தை மாற்றுதுங்க. ஒரே லைனில் ஒரே ட்ராக்ல போயிட்டுருக்கேன், இப்போ இப்படி போ, உனக்கு புது ஆட்கள் வருவாங்க, புது பொறுப்புகள் வருதுன்ற மாதிரி நிறைய பொறுப்புகளை நீங்கள் சுமக்க வேண்டிய காலமாகவும் இது இருக்குது. நல்ல ஒரு சந்தோஷம் தாங்க. வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்த்த காலம் இதுதான். ஒரு பெரிய லட்சியத்தோடு இருக்கக்கூடியவர்களாக இருந்த நீங்கள் சில பிரச்சனைகளால் அதை எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியே வந்துட்டீங்க. யோசிச்சிருப்பீங்க, பிளான் பண்ணியிருப்பீங்க, இப்படித்தான் இருக்கணும்லாம் நினச்சி நீங்கள் ஒரு பெரிய ப்ராப்ளத்தெல்லாம் சந்திக்கும் பொழுது அந்த பிளானிங்லாம் மறந்து போயிருக்கும். ஆனால் இப்போல்லாம் அதெல்லாம் ஞாபகம் வரும். அந்த பிளான் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக ஆகக்கூடிய சூழ்நிலையை இப்போ நீங்கள் ஏற்படுத்திக்குவீங்க. புது முயற்சிகளும் ஜெயிக்கும். பழைய முயற்சிகள் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் கூட வெற்றி பெறுவதற்கான காலம் இது. ஒரு நல்ல அமைப்பில் தான் இருக்குது. உறவினர்கள் வருகை இருக்குதுங்க. அந்த வருகையை நீங்கள் தான் சமாளிச்சுக்கணும். புது உறவுகளாக இருந்தால் பார்த்து பழகுங்க. பழைய உறவுகளாக இருந்தால் அவங்க கண்டிப்பாக எப்படின்னு தெரிஞ்சிருக்கும். அதை நான் சொல்ல வேணால், நீங்கள் அதற்கு தகுந்தாற் போல் நடந்துக்குவீங்க. எல்லா விதத்திலும் மாறுதல்கள் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உங்களுக்கு சாதகமான அமைப்பை கொடுக்குறாருங்க. ராகு இதனால் வரையிலும் இருந்து வந்த சில பிரச்சனைகளுக்கு எல்லாம் முடிவே தர்றார். தைரியத்தை கொடுக்குறாரு. தைரியம் தன்னம்பிக்கையும் இப்போ ராகு கொடுக்கறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய முடிவுகளை தெள்ள தெளிவாக எடுப்பீங்க.
நிறைய பிரச்சனைகளை முடித்து கட்டக்கூடிய காலகட்டமாக இப்போ இருக்கிறது காரணம் ராகு உங்களுக்கு அந்த அளவிற்கு தன்னம்பிக்கையை கொடுக்குறார், தெளிவை கொடுக்குறார். அப்போ ராகு பகவான் இப்படி இருப்பதனால உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்குங்க. ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து அம்மனுக்கு வழிபாடு செய்யுங்க, இன்னும் சிறப்பாக உங்களுக்கு ராகுவோட சப்போர்ட் முழுமையாக கிடைக்குங்க. பால் அபிஷேகத்துக்கு கொடுங்க அம்மனுக்கு, ஞாயிற்றுக்கிழமையில் கொடுங்க. அதே போல் கால பைரவர் வழிபாடு 4:30 6 ராகு கால டைம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த டைமில் போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை தோறும் பைரவருக்கு தீபம் ஏற்றுங்க. உங்களோட காலத்தை எல்லாம் கனிவான காலமாக மாற்றி கொடுப்பாரு. எல்லா விதத்திலும் உங்களுக்கு உரிய காலமாக மாற்றி கொடுப்பார். ஏன்னா கன்னிராசிக்காரர்கள் எல்லா இடத்துலையும் அன்பு மிகுந்தவர்களாக இருப்பீங்க, ரொம்ப நியாயமாக இருப்பீங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய தன்மை உடையவர்களாக இருப்பீங்க, பொறுப்பானவர்களாக இருப்பீங்க, அறிவாளியாக இருப்பீங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா உங்களுக்கு அந்த மாதிரி இயல்பாக இறைவன் கொடுத்த ஒரு வரம். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் சில பிரச்சனைகளை ஏன் சந்திக்கிறீங்கன்னு யோசிப்பீங்கல்ல, நான் எல்லாம் நல்லா தானே பண்ணேன், ஆனால் எனக்கு பிரச்சனையாகவே இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது சில நேரங்களில் நமக்கு கிரக பலன்கள் சரியில்லாத பொழுது அப்படி ஆகிடுது. அதனால் நீங்கள் அதை சரியாக அமைச்சிக்கணுன்னா இந்த மாதிரியான வழிபாடுகள் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்குங்க. பைரவர் வழிபாடெல்லாம் நீங்கள் எப்பயுமே பண்ணலாம். எந்த டைம் கிடைக்குதோ அந்த டைமில் நீங்கள் வந்து வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. வாழ்க்கை ஒரு நல்ல சுபிட்சமாக இருக்கக்கூடியதாக மாறும். பரவசமாக இருப்பீங்க. எல்லா இடத்துலையும் உங்களுக்கு உரியது எல்லாம் உங்களை வந்து தேடி வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். அந்த அளவுக்கு நீங்கள் ரொம்ப கஷ்டப்படாத ஒரு சூழ்நிலையை அமைச்சு கொடுத்துரும். செய்யுங்க. கொஞ்சம் வந்து ஒரு சோம்பல் இல்லாமல் நீங்கள் வந்து இதை மட்டும் செஞ்சு பாருங்களேன், நிறைய மாறுதல்கள் உங்களுக்கு இயல்பாகவே கிடைக்கும். சின்ன சின்ன பரிகாரங்கள் தாங்க வாழ்க்கையை நம்மளுக்கு முன்னேற்றி விடுறது கூட. கேது பகவானும் உங்களுக்கு சூட்சமத்தை நல்லா சொல்லித்தராருங்க. நிறைய அரசாங்கத்தின் மூலமாக நிறைய அனுகூலத்தை ஏற்படுத்துகிறாரு. அதே போல் எதிரிகள் உங்களிடம் இருந்து விலகக்கூடிய காலமாக மாற்றி அமைச்சிருவார். இனி உங்ககிட்ட போட்டி போடுறது, உங்களை கொஞ்சம் கஷ்டப்படுத்துறது, பேசியே கஷ்டப்படுத்துகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. உங்களை தேவையில்லாமல் வம்பு இழுத்தவங்களாம் இருப்பாங்க. அது உறவாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், வேலை செய்யக்கூடிய இடம், ஏதோ ஒரு இடத்தில் சங்கடத்தை மட்டும் கொடுத்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அத்தனை பேரும் உங்களை விட்டு இப்போ போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடுங்க. தெள்ள தெளிவாக நீங்களே முடிவு பண்ணுவீங்க. வாழ்வாதாரத்தை சிறப்பு மிக்கதாக மாற்றி கொடுக்கறது இப்போ கேது பகவான். இவரும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாங்க. அப்போ ராகுவும் கேதுவும் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதினாலேயே வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறுது. கடந்த காலங்களில் கடந்து வந்த கஷ்டங்கள் எல்லாம் இப்போ இல்லைங்க. எவ்வளோ மாற்றம் ஏற்பட்டுடுச்சு. எத்தனையோ இடங்களில் உங்களுக்கு வந்து சங்கடமும் அவமானங்களும் நிறைய பேச முடியாமலாம் வந்திருப்பீங்க, அமைதி காத்திருப்பீங்க இல்லையா? அந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இல்லைனாலும் இப்போ அதற்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய ஆட்களாக மாறிடுவீங்க. இறைவனோட அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் மாறுதல்கள் கிடைக்குது, அனுகூலம் ஏற்படுது. அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக மட்டும் இருங்க, இன்னமும் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். சின்ன சின்ன இந்த மாதிரி கோவிலுக்கு போகிறது, பசுமாட்டுக்கு வந்து பைத்தம்பருப்பு வாங்கி கொடுக்கறது, அதெல்லாம் செஞ்சுக்கிட்டே வாங்களேன். கூடிய விரைவில் உங்களுடைய அங்கீகாரம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். நிறைய மாற்றங்கள் ஏற்படும், தன்னம்பிக்கை கிடைக்கும், வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறுங்க. ஏன்னா ஒரு வாழ்க்கை மாறணும்னா ஒரே நாள்லேயோ ரெண்டே நாள்லேயோ மாறாதுங்க. எவ்வளோ பிரச்சனை கடந்து வந்தாலும் அதற்கு படிப்படியாகத்தான் மாற்றம் ஏற்படும். அதனால் இனிமேல் வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. தைரியமாக செயல்படுங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு மாறுதல்கள் இருக்குதுங்க.